சூரியனை பார்த்து நாய் குறைக்கதான்ப்பா செய்யும், இதுக்கெல்லாம் நான் கவலையே பட மாட்டேன். இப்படிதாங்க annamalai அவர்களை பத்தி அவதூறு பரப்புனாங்க பாத்தீங்களா, அவங்க மூஞ்சிலாம் கரிய பூசுற மாதிரி இன்னைக்கு மனுஷன் தரமான பதிலடி வந்து கொடுத்திருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு annamalai அவர்கள் வந்து Press Meet நடத்தினாரு. இதுல அவர்கிட்ட கேட்ட முக்கியமான கொஸ்டின் என்ன அப்படின்னா, நீங்க பல கோடி மதிப்பிலான சொத்தை கம்மியான காசுக்கு வாங்கிட்டீங்களாமே, உங்க மேல எக்கச்சக்கமான குற்றச்சாட்டு இருக்கு, இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு annamalai அவர்கள் ரொம்ப கேஷுவலா என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, ஆமாங்க நான் தான் இழிச்சவாயன், என்னை பத்தி இவங்க என்ன வேணா நியூஸ் பரப்புவாங்க, என்னை பத்தி என்ன வேணா சொல்லுவாங்க, நான் நியாயமான முறையில தான் சொத்தை வாங்கியிருக்கேன், நான் நியாயமான முறையில டாக்ஸ் கட்டுறேன், லோன் வாங்கி தான் எல்லாத்தையும் பண்றேன், ஆனா எனக்கு கடன் இருக்குன்னுலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க, என்னை பத்தி இஷ்டத்துக்கு இவங்க என்ன வேணா அள்ளி விடுவாங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை annamalai அவர்கள் வந்து சொல்லியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சூரியனை பார்த்து நாய் குறைக்கதான் செய்யும், இதுக்கெல்லாம் நான் கவலையே பட போறதில்ல, அதனால என்னை பத்தி 4 பேர் இந்த மாதிரி பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க, ஆனா என்னை பத்தி 40 பேர் நல்ல விதமா பேசுறாங்க, அது போதும் எனக்கு, என்னைய பத்தி அவதூறு பரப்புறவங்களை பத்தி நான் கவலையே பட மாட்டேன்னு இந்த மாதிரி ஒரு பதிலடியை கொடுத்திருக்காருங்க. உண்மையிலே annamalai அவர்கள் அவரை பத்தி அவதூறு பரப்புனவங்களுக்குலாம் சரியான பதிலடி கொடுத்திருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா கடந்த 10 நாளா பாவம் அவருக்கு உடல்நிலை சரியில்லாதனால அவரே வீட்டுல ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாரு. ஆனா அந்த சமயத்தை கரெக்டா பயன்படுத்திக்கணும்னு நினைச்ச ஒரு சில ஓநாய்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, எப்பா இதுதான்ப்பா சரியான நேரம், இப்ப இவரை பத்தி நம்ம என்ன பேசினாலும் இவர் ரிப்ளைவே பண்ண மாட்டாரு, நம்ம பாட்டுக்கு இவர் மேல குற்றச்சாட்டு அடுக்கிக்கிட்டே போலான்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு annamalai அவர்கள் மேல மாத்தி மாத்தி குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே போனாங்க. ஆனா இதெல்லாம் பார்த்த annamalai அவர்கள் புலி பாயதான்ப்பா பதுங்கும், நீங்க என் மேல என்ன வேணா குற்றச்சாட்டு வைங்க, நீங்க எத்தனை குற்றச்சாட்டு வச்சாலும் எனக்கு ஒரு Press Meet போதும், சும்மா ஈஸியா உங்களை முடிச்சு விட்டுட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒத்த பிரஸ் மீட்ல எல்லா ஓனா கூட்டத்தையும் ஓட விட்டுட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். annamalai அவர்கள் மேல குற்றச்சாட்டு வச்ச அந்த ஓநாய்கள் கூட்டத்துக்கெல்லாம் நம்மளோட ரெக்வஸ்ட் என்னவா இருக்கு அப்படின்னா, இப்ப நீங்க annamalai அவர்கள் இவ்வளவு சொத்து வாங்கிட்டாரு அவ்வளவு சொத்து வாங்கிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் மேல குற்றச்சாட்டு வச்சீங்களே, இதே மாதிரி தமிழக அரசியல்ல எத்தனையோ அரசியல்வாதிகள் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப ஏழ்மையா இருந்தாங்க, அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் நிறைய சொத்து சேர்த்து எங்கவோ போயிட்டாங்க. அந்த மாதிரி அரசியல்வாதிகள் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் போடுங்க, அவங்க கிட்டே நீங்க கொஸ்டின் பண்ணுங்க, உங்களுக்கு எப்படி இவ்வளவு சொத்து வந்துச்சு, நீங்க அரசியல் வர்றதுக்கு முன்னாடி இப்படி இருந்தீங்க, இப்ப இப்படி மாறிட்டீங்க, எப்படி இந்த மாதிரி மாறினீங்கன்னு சொல்லி அவங்க மேலேயும் குற்றச்சாட்டு வைங்க. annamalai அவர்கள் நீங்க வச்ச குற்றச்சாட்டுக்கு விளக்கம் கொடுத்த மாதிரி அந்த அரசியல்வாதிகளும் விளக்கம் கொடுக்குறாங்களான்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.